எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு சென்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது. அதாவது பைபாஸ்லேருந்து ரெண்டாவது இடம், ஃபஸ்ட்டு செகண்டாவது செகண்ட் இடம். முகப்பு வந்து நூற்றி அறுபத்தி மூணு. இது வந்து வாய்க்கா வாய்க்கா வந்து பிடபிள்யூ வாய்க்கா. வயலை சுற்றி மூணு சைடும் போகுது வாய்க்கால் வந்து பாருங்கள். இந்த பைபாஸ் வந்து மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு. ரெண்டாவது வ ரெண்டாவது வயல் இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் வயல் சேல்ஸுக்கு வந்திருக்கு. தனியமங்கலம் பக்கத்தில் தான் இருக்குது இந்த இடம் வந்து. நாற்பத்தி ரெண்டு சென்டு, ஒரே ஓனரு, பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் இருக்குது. மேலூர் to Trichy bypass, sorry மேலூர் to Thanjavur bypass road இது வந்து. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட் எண்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம் சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இந்த ஒரு சை தான் பாருங்கள்.